அதிக கறவை திறனில் ரெண்டு பல்லில் வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு தெளிவான கிடாரியை வச்சுக்கோன்னு எதிர்பார்க்கவங்களுக்கு இது விற்பனை பதிவுங்க. வீடியோ வந்து கடைசி வரைக்கும் முழுசாக பாருங்கள். இந்த கிடாரி பிடிச்சதுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. இந்த மாட்டோட டீட்டெயில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பல்லுங்க, தலையீத்து கருப்பு சட்டை கிடாரிங்க. நிறை மாத சனியாக்குதுங்க. கன்று போடுறதுக்கு ரெண்டு ஒரு நாளில் மாடு கன்று போடுற கண்டிஷன் இருக்குதுங்க. மாடு பாருங்கள் எந்த அளவுக்கு மடி எடுத்துக்கிட்டுங்க. நல்லா மடி ரொம்ப நல்லா ஹெவியாக மடி வச்சுருக்குதுங்க. ரெண்டு பல்லுக்கு மாடு சைஸ் பாருங்கள். நல்ல பருவட்டு நெட்டு நீளங்க. நல்ல கைகால் ஊக்கத்து தெளிவாக இருக்குதுங்க. நான் நாலு காம்பு கருங்காம்புங்க. நல்ல ம நல்ல மடி செட்டு மாடுங்க. ஒரு தலைச்சனுக்கே ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு மேல் கறவை வருங்க. அடுத்தடுத்த இதுக்கு இன்னும் மாடு பெருசாங்க, கறவையும் கூடி வருங்க. ஒரு பத்து வருஷத்துக்கு நல்ல மாடாக வச்சுக்கலாங்க. தண்ணி தீனி மேய்ச்சலுக்கு குணமனம் எல்லாமே தெளிவாக இருக்குதுங்க. ஒரு தெளிவான கிடாரியை வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு நல்ல பொருளை வச்சுக்கோன்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த மாடு ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. மடி செட்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இன்னமும் ரெண்டு ஒரு நாள் மாடு கன்று போடுற கண்டிஷன் இருக்குதுங்க. இன்னும் கண்ணு இணக்கூடிய டைமில் பார்த்தீங்கன்னா இன்னுமே நல்லா ஹெவியாக மடிக்க மடி வச்சு கன்று போடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நடக்க முடியாத அளவுக்கு மடி எடுத்துருக்குதுங்க. இருக்கிற காட்டிலும் இன்னும் நல்லா ஹெவியாக மடி எடுக்குங்க. நல்ல கொம்பு தலையில் ஜாதியில் நல்லா மடியாம் சுத்தம், சுழி சுத்தம், எல்லா பொறுப்பும் தெளிவாக இருக்குதுங்க. நல்லா இடம் பொருளாக வாங்கி ஒரு பத்து வருஷத்துக்கு நல்ல கிடாரியை வச்சு வளர்த்தோன்னு எதிர்பார்க்கறவங்களுக்கு இந்த கிடாரி ரொம்ப பொருத்தமாக இருக்குங்க. இந்த கிடாரி பிடிச்சதுன்னா வீடியோவில் தெரியக்கூடிய கான்டாக்ட் நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. கோயம்புத்தூர் மாவட்டம் அன்னூர் பச்சாவளத்தில் விற்பனைக்காக வந்துக்குதுங்க. அனைத்து மாவட்டங்களுக்கும் வாகன வசதி உண்டுங்க. நீங்கள் மாடு பிடிச்சிருந்தா அட்வான்ஸ் பண்ணிக்கலாங்க. எங்கே வேணாலும் ஏற்றி அனுப்பி விட்ருலாங்க. பாதுகாப்பான முறையில் அனுபவமிக்க டிரைவர் மூலிமா ஏற்றி அனுப்பி விட்ருவோங்க. உங்கள் இடத்துல கொண்டு வந்து உங்கள் கையில் ஒப்படைக்க வரைக்கும் எங்களோட பொறுப்பில் வந்துடுங்க. இந்த மாடு பிடிச்சுன்னா வீடியோ தெரியக்கூடிய நம்பருக்கு தொடர்பு கொண்டு வாங்கிக்கலாங்க. நம்ம சேனல் இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். நன்றி, வணக்கம்.